எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம வாக்கும் வாழ்வும் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இன்றைய நாள் கலைமகள் சரஸ்வதி மற்றும் அன்னை மகாலட்சுமியின் அருளோடு உங்கள் எல்லோருக்கும் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். இன்னைக்கு தேதி 23 ஜனவரி 2026 வருடம், வெள்ளிக்கிழமை, தை மாதம் 9ஆம் தேதி. விசேஷம்: இன்னைக்கு ரொம்பவே சிறப்பான நாள். வசந்த பஞ்சமி. அறிவு, இசை மற்றும் கலைகளில் தெய்வமான சரஸ்வதி தேவியின் பிறந்த நாள் இன்று. இது இன்னைக்கு வசந்த காலம் ஆரம்பிக்கிறதாக ஐதீகம். மாணவர்கள் இன்னைக்கு சரஸ்வதி தேவியை வழிபடுறது கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை தரும். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வெள்ளிக்கிழமைங்கிறதால அம்பாள் வழிபாடும் விசேஷம். காஞ்சி உலகளந்த பெருமாள் விழா தொடக்கம் மற்றும் சங்கரன் கோவில் கோமதி அம்மன் புஷ்ப பாவாடை தரிசனம் இன்னைக்கு நடக்குது. திதி இன்னைக்கு அதிகாலை 2:08 மணி வரை சதுர்த்தி திதி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாள் முழுக்க வளர்பிறை பஞ்சமி திதி ஆரம்பிக்குது. நட்சத்திரம் இன்னைக்கு மதியம் 2:08 மணி வரை பூரட்டாதி நட்சத்திரம். அதுக்கப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரம். நல்ல நேரம் எப்போன்னு பார்த்தோம்னா காலையில் 9:30 மணியிலிருந்து 10:30 மணி வரைக்கும், மாலையில் 4:30 மணியிலிருந்து 5:30 மணி வரைக்கும். கவனமாக இருக்க வேண்டிய நேரம் ராகு காலம் காலை 10:30 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும். யமகண்டம் 3 மணியிலிருந்து 4:30 மணி வரைக்கும். குளிகை காலை 7:30 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும். சந்திராஷ்டமம் இன்றைக்கி சந்திராஷ்டமம் யாருக்கு இருக்குன்னா மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குது. அதாவது சிம்மராசி நேயர்கள் இன்னைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் போகிறப்போ நிதானம் தேவை. முக்கிய முடிவுகள் தள்ளி வைப்பது நல்லது. சரி, இன்னைக்கு 12 ராசிக்கு நிலைமை எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. மேஷம், உங்களின் மாலை நேரத்தை பிள்ளைகள் பிரகாசமாக்குவார்கள். டல்லான அதிக வேலைமிக்க நாட்களுக்கு விடை கொடுக்க அருமையான டின்னருக்கு திட்டமிடுங்கள். அவர்கள் உடனிருப்பது உங்களுக்கு உடலுக்கும் ரீசார்ஜ் செய்வதாக இருக்கும். உங்களின் கிரியேட்டிவ் திறமையை நன்கு பயன்படுத்தினால் அதிக வெற்றிகள் கிடைக்கும். மாற்றம் ஏற்படுத்தக்கூடிய மற்றும் முக்கியமானவர்களுடன் நட்பை மேம்படுத்த சமூக நிகழ்ச்சிகள் சரியான வாய்ப்பாக இருக்கும். இன்று உங்கள் அன்புக்குரியவர் உங்களை நேசிக்கின்றார் என்பதை உணர்வீர்கள். வேலையில் முன்னேற்றம் காண்பதற்கு புதிய ஸ்கில் மற்றும் டெக்னிக்குகளை பின்பற்றுவது அவசியமாகும். நேரம் மிக விரைவாக கடக்கிறது. இதனால் இன்றிலிருந்து உங்கள் விலைமதிப்பற்ற நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். இன்று உங்கள் திருமண வாழ்வில் மிகவும் சாதகமான நாள். அதிர்ஷ்டம் எண் 6. ரிஷபம், உங்கள் விருப்பத்தின்படியே பெரும்பாலான விஷயங்கள் நடக்கும்போது சிரிப்பு நிறைந்த நாள். இன்று நீங்கள் மது போன்ற போதைப் பொருட்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இல்லையெனில் போதையில் விலை உயர்ந்த பொருளை தொலைந்து போகக்கூடும். நண்பர்களுடனும் புதியவர்களுடனும் எச்சரிக்கையாக இருங்கள். இன்று அன்பின் வண்ணங்களில் மூழ்கிவிடும்.
ஆனால் இரவில் நீங்கள் பழையதை பற்றி சண்டையிடலாம். வெளிநாட்டு வர்க்கத்துடன் தொடர்புடையவர்கள் இன்று விரும்பிய முடிவுகளை பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் வேலை தொழிலுடன் தொடர்புடைய இந்த ராசிக்காரர்கள் இன்று தங்கள் திறமைகளை இந்த துறையில் பயன்படுத்தலாம். சந்திரன் நிலை பார்க்கும்போது இன்று உங்களுக்கு நிறைந்த ஓய்வு கிடைக்கும் என்று கூறலாம். ஆனால் அப்பொழுது கூட நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை நீங்கள் செய்ய முடியாது. அன்பான அணைப்புக்கு ஒரு மருத்துவ குணம் உண்டு என்று உங்களுக்கு தெரியுமல்லவா? இன்று அதனை நீங்கள் அபரிமிதமாக பெறுவீர்கள். அதிர்ஷ்டம் எண் 5. மிதுனம். பிறரை குற்றம் சொல்லும் பழக்கத்துக்காக நீங்கள் குற்றச்சாட்டுக்கு ஆளாகலாம். நீங்கள் நகைச்சுவை உணர்வை இழந்து விடாதீர்கள். தற்காப்பை கடைபிடியுங்கள். குற்றச்சாட்டை நன்கு சமாளிப்பீர்கள். நீதிமன்றத்தில் பணம் தொடர்பான ஏதேனும் விஷயம் உங்களிடம் இருந்தால் இன்று நீங்கள் அதில் வெற்றி பெறலாம். மேலும் நீங்கள் பணத்தை பெறலாம். வீட்டின் எந்த ஒரு உறுப்பினரிடம் நடத்தை காரணமாக நீங்கள் தொந்தரவு செய்யப்படலாம். நீங்கள் அவர்களிடம் பேச வேண்டும். இன்று கனவு நாயகியை சந்திப்பதால் உங்கள் கண்கள் ஆனந்தத்தால் பிரகாசமாக இருக்கும். இதய துடிப்பு அதிகமாகும். புதிய திட்டங்கள் வரலாம். ஆனால் அவசரமாக முடிவெடுப்பது புத்திசாலித்தனம் அல்ல. இன்று உடனடி கவனம் செலுத்த வேண்டிய நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இன்று உங்கள் துணையுடன் மிக அன்பாகவும் ரொமான்டிக்காகவும் பேசி மகிழ்வீர்கள். அதிர்ஷ்டம் எண் 3. கடகம். மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கலாம். பொருளாதார பக்கம் வலுப்பெற வாய்ப்பு உள்ளது. நீங்கள் ஒரு நபருக்கு கடன் கொடுத்திருந்தால் இன்று நீங்கள் அந்த பணத்தை திருப்பி பெறுவீர்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக நண்பர்கள் ஆதரவாக இருப்பார்கள். ரகசிய விவரங்கள் நற்பெயரை கெடுத்துவிடும். முக்கியமான ப்ராஜெக்டுகளை சரியான நேரத்தில் முடித்து தொழில் ரீதியாக நல்ல லாபம் பெறுவீர்கள். இந்த ராசியின் மக்கள் இந்த நாட்களில் தங்களின் உடன்பிறப்புகளுடன் ஒரு திரைப்படத்திற்கு பார்க்கலாம் அல்லது வீட்டில் பொருத்தலாம். இதை செய்வதன் மூலம் நீங்கள் மக்களிடையே அன்பை அதிகரிப்பீர்கள். உங்கள் திருமண வாழ்வில் இன்று நீங்கள் தனிமையை விரும்பக்கூடும். அதிர்ஷ்டம் எண் 7. சிம்மம். ஆர்வம் தரும் ஏதாவதை படிப்பதன் மூலம் மனதிற்கு பயிற்சியை கொடுங்கள். புதிய ஒப்பந்தங்கள் கவர்ச்சிகரமாக தோன்றலாம். ஆனால் எதிர்பார்த்த லாபங்களை கொண்டு வராது. பணம் முதலீடு செய்வதாக இருந்தால் அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம். உங்களுக்கு தேவையில்லாத நேரத்தை தன்னலமற்ற சேவைக்கு ஒதுக்குங்கள். அது உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தினருக்கும் மகிழ்ச்சியையும் அதிகமான ஆனந்தத்தையும் தரும். ஒருதலை மோகம் உங்களுக்கு தலைவலியை ஏற்படுத்தும். சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் கையாளும் வீதம் உங்களுடன் பணிபுரியும் சிலருக்கு பிடிக்காமல் போகலாம். ஆனால் உங்களிடம் சொல்ல மாட்டார்கள். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ரிசல்ட்டுகள் கிடைக்காவிட்டால் நீங்கள் அதை ஆய்வு செய்து பிளான்களை மாற்றிக்கொள்வது புத்திசாலித்தனம். இன்று இரவு நீங்கள் வீட்டின் மக்களிடமிருந்து விலகி உங்கள் வீட்டின் கூரையில் அல்லது பூங்காவில் நடந்து செல்ல விரும்புவீர்கள். இன்று நாள் நல்ல முறையில் செல்ல வேண்டும் என்றால் உங்கள் துணை மூட் அவுட் ஆக இருக்கும் போது மௌனம் காப்பது சிறந்தது. அதிர்ஷ்டம் எண் 5. கன்னி. உங்கள் கடுமையான செயல்பாடு மனைவியின் மனநிலையை பாதிக்கும். உங்களின் மரியாதை குறைவு மற்றும் சிலரை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளும் போக்கால் உறவு கடுமையாக பாதிக்கக்கூடும் என்பதை உணர்ந்து வேண்டும். இன்று மற்ற நாட்களை விட பொருளாதார ரீதியாக சிறப்பாக இருக்கும். மேலும் உங்களுக்கு போதுமான பணம் கிடைக்கும். உங்களில் சிலர் நகை அல்லது வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவீர்கள். உங்களின் வெளிப்படையில்லாத வாழ்க்கை துணைவரை டென்ஷனாக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அங்கீகாரமும் வெகுமதியும் தள்ளிப்போவதால் ஏமாற்றமும் ஏற்படும். இன்று நீங்கள் உங்கள் மனைவியுடன் நேரத்தை செலவிட போதுமான நேரம் கிடைக்கும். உங்கள் அன்பை பார்த்து உங்கள் காதலி இன்று உற்சாகமாகிவிடுவார். வேண்டுமென்றே உங்களை உங்கள் துணைவியார் வார்த்தைகளால் காயப்படுத்துவார். இன்று நீங்கள் வருத்தப்படக்கூடும். அதிர்ஷ்டம் எண் 4. துலாம். மாலையில் சிறிது நேரம் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். அனைத்து வாக்குறுதிகளும் நிதி பரிவர்த்தனைகளும் கவனமாக கையாள வேண்டும். உங்கள் தனிப்பட்ட விஷயத்தில் முக்கியமான மாற்றம் வரும். அது உங்களுக்கும் ஒட்டுமொத்த குடும்பத்திற்கும் குதூகலமாக அமையும். மாலையில் எதிர்பாராத ரொமான்டிக் எண்ணங்கள் மனதில் குடிகொள்ளும். இன்றைய உங்கள் திறமையை வெளிப்படுத்தும் வாய்ப்புகள் வரும். மொபைலை இயக்கும் போது பல முறை உங்களுக்கு நேரம் தெரியாது. பின்னர் உங்கள் நேரத்தை வீணடித்த போது வருந்துவீர்கள். தன்னை அறியாமல் உங்கள் துணை செய்யும் ஒரு விஷயம் இன்று உங்கள் நாளை மறக்க முடியாததாக்கும். அதிர்ஷ்டம் எண் 6. விருச்சகம். உங்களின் பர்சனாலிட்டி வாசனை திரவியம் போல இன்று செயல்படும். உங்களுக்கும் இன்று கணிசமான அளவு பணம் இருக்கும். அதனுடன் மன அமைதி இருக்கும். திருமண ஒப்பந்தம் செய்து கொள்ள நல்ல சமயம். ரொமான்ஸ் உற்சாகமாக இருக்கும். எனவே நீங்கள் காதலிப்பவரை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நாளை சிறப்பானதாக்குங்கள். புதிய ஐடியாக்களும் பயன்கள் தரும். வேறொருவருக்கு நீங்கள் செய்த உதவிக்கு பாராட்டு அல்லது பரிசு கிடைத்தால் இன்று நீங்கள் ஸ்பெஷாலிட்டியில் இருப்பீர்கள். பழைய சுவையான அனுபவங்களை இன்று அசை போட்டு மீண்டும் உங்கள் துணையுடன் இன்பமான பொழுதை கழிப்பீர்கள். அதிர்ஷ்டம் எண் 8. தனுசு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிக நல்ல நாள். உற்சாகமான மனநிலை உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றும். டானிக்காக இருந்து நம்பிக்கையை அதிகரிக்க செய்யும். தாமதமான நிலுவைகள் வசூலாகும் என்பதால் பண நிலைமை மேம்படும். பிறருடன் வாக்குவாதங்கள், மோதல்கள், தேவையில்லாமல் குற்றம் கண்டுபிடிக்கும் போக்கை தவிர்த்து விடுங்கள். எல்லாவற்றிலும் அன்பை காண்பிப்பது சரியல்ல. அது உங்கள் உறவை மேம்படுத்துவதற்கு பதிலாக கெடுத்துவிடும். உங்கள் பிளான்களை மிக ஓப்பனாக கூறினால் உங்கள் ப்ராஜெக்ட் கெட்டுப்போகும். இந்த ராசியின் வயதானவர்கள் இன்று தங்கள் பழைய நண்பர்கள் ஓய்வு நேரத்தில் சந்திக்க செல்லலாம். உங்கள் துணை உங்களின் பலவீனம் பற்றி தெரிந்து நடந்து கொள்வார். அது உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். அதிர்ஷ்டம் எண் 5. மகரம். குழந்தையை போன்ற இயல்பை வெளிப்பட்டு விளையாட்டுத்தனமான மனநிலைக்கு போவீர்கள். இன்று நீங்கள் உங்கள் நண்பர்களுடன் சுற்றுப்பயணம் செல்லப் போகின்றீர்கள் என்றால் பணத்தை சிந்தனையுடன் செலவிடுங்கள். பணத்தை இழக்க முடியும். வீட்டு வேலைகளை முடிக்க பிள்ளைகள் உதவி செய்வார்கள். நியாயமான தாராளமான அன்புக்கு பரிசு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. நிறைவேற்ற முடியும் என்ற உறுதி இருந்தால் தவிர வாக்குறுதி எதையும் தராதீர்கள். இன்று உங்கள் ஓய்வு நேரத்தில் நீங்கள் அடிக்கடி நினைக்கும் இதுபோன்ற செயல்களை நீங்கள் செய்வீர்கள். ஆனால் அந்த வேலைகளை உங்களால் செய்ய முடியவில்லை. இன்று உங்கள் துணையுடன் இன்பமாக மாலை பொழுதை கழிப்பீர்கள். அதிர்ஷ்டம் எண் 5. கும்பம். இன்று உங்கள் உடல்நலம் ஆரோக்கியமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உங்கள் நல்ல ஆரோக்கியம் காரணமாக இன்று உங்கள் நண்பர்களுடன் விளையாட திட்டமிட்டுள்ளீர்கள். ரியல் எஸ்டேட் மற்றும் பண பரிவர்த்தனைகள் நல்ல நாள். குடும்பத்தினருடன் மற்றும் நண்பர்களுடன் ஜாலியாக இருக்கும் நேரம். காதல் பாசிட்டிவான எண்ணங்களை காட்டும். இன்று உங்கள் சம்பாதிக்கும் சக்தியை உயர்த்தக்கூடிய அறிவும் உடல் திறனும் உங்களுக்கு இருக்கும். நேரத்தின் பலவீனத்தை உணர்ந்து இன்று நீங்கள் எல்லோரிடமிருந்தும் தூரத்தை வைப்பதன் மூலம் தனிமையில் நேரத்தை செலவிட விரும்புவீர்கள். அவ்வாறு செய்யும்போது உங்களுக்கு நன்மை பயக்கும். உங்கள் திருமண வாழ்க்கையிலேயே மிக சிறந்த நாளாக இன்று அமையும். அதிர்ஷ்டம் எண் 3. மீனம். உங்கள் மகிழ்ச்சிக்கு பய உணர்ச்சி ஊறாக இருக்கும். நம் சொந்த எண்ணங்கள் மற்றும் கற்பனைகளின் பலன்தான் அது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது உடனடியாக உங்களை கொள்கிறது. வாழ்வில் ஆனந்தத்தை கெடுக்கும் திறமையை பாதிக்கிறது. எனவே உங்கள் கோழையாக ஆக்கிவிடுவதற்கு முன்பு மூளையிலிருந்து கிள்ளி விடுங்கள். உங்களுக்கு எங்களுடைய அறிவுறுத்தல் என்னவென்றால், மது, பீடி போன்ற பொருட்களின் பணம் செலவழிக்காதீர்கள். இவ்வாறு செய்வதால் உங்கள் உடல் ஆரோக்கியம் பாதிக்கக்கூடும். இதனிடையே உங்கள் பொருளாதார நிலை பாதிக்கப்படும். கற்பனைகளில் வேகம் காட்டாதீர்கள். யதார்த்தமாக இருக்க முயற்சி செய்யுங்கள். நண்பர்களுடன் சிறிது நேரம் செலவிடுங்கள். அது உங்களுக்கு நல்லதாய் செய்யும். காதல் வேதனைகள் இன்று உங்களை தூங்க விடாது. உங்கள் தொழில் வளத்தை மேம்படுத்த தொழில் திறமையை பயன்படுத்துங்கள்.
உங்கள் துறையில் வரம்பில்லாத வெற்றியை பெற போகின்றீர்கள். உங்கள் கை ஓங்க எல்லா திறமைகளையும் பயன்படுத்துங்கள். இலவச நேரத்தில் நீங்கள் இந்த நாளில் எந்த விளையாட்டையும் விளையாடலாம். ஆனால் இந்த நேரத்தில் ஒருவித சம்பவம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எனவே கவனமாக இருங்கள். உங்கள் துணை உங்கள் மேல் அக்கறை காட்டுவதில்லை என்று உங்களுக்கு தோன்றலாம். ஆனால் நாட்களின் முடிவில் உங்களுக்காக அவர் ஏதோ பிளான் செய்து வருகின்றார் என்பது தெரிய வரும். அதிர்ஷ்டம் எண் 9. இன்னைக்கு ஒரு பொன்மொழி. ஒவ்வொரு தோல்வியும் வெற்றியின் படிக்கட்டு. தோல்வியை கண்டு துவண்டு போகாமல் அதில் இருந்து பாடம் கற்றுக்கிட்டா அதுவே நம்மளை பெரிய வெற்றிக்கு கூட்டி போகும். முயற்சி திருவினையாக்கும். தினமும் இதே மாதிரி துல்லியமான ராசி பலன்கள் மற்றும் ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சிக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.